எப்படி அந்த ஏப் விலங்கிலிருந்து இப்ப இருக்கிற மாடர்ன் மனித உருவத்துக்கு மாறணும்னு பார்க்கலாம். சுமார் 40 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் மனித குலம் உருவானது. அவங்க தான் ஆஸ்ட்ரலோபிதகஸ். நம்மளோட ஷார்ட்டா சின்ன மூளைகளை கொண்டிருந்தாங்க. ரெண்டு காலில் நடக்கவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சுமார் 20 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஹோமோ ஹெபிலிஸ்னு சொல்லக்கூடிய டூல்ஸ் யூஸ் பண்ற ஃபர்ஸ்ட் இனம் உருவானாங்க. அதுக்கப்புறம் சுமார் 18 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபயர் யூஸ் பண்ற ஹோமோ எராக்டஸா இவால்வ் ஆனாங்க. அதுக்கப்புறம் சுமார் 3 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம இப்போ பார்க்குற பெரிய மூளையை கொண்ட மனிதர்கள், அதாவது நம்ம உருவானோம். நமக்கு நம்ம ஆன்சிஸ்டரோட அதர் ஸ்பீஷிஸ், அதாவது சிம்பான்சி மாதிரி எல்லாம் ஸ்ட்ராங்கும் ஃபாஸ்ட்டும் இல்லைனாலும் நம்மளோட மோஸ்ட் பவர்ஃபுல் பிரெயின், அப்புறம் நம்மளால் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய திறன், பிளான் பண்ணக்கூடிய திறன், டீம் ஒர்க் பண்ணக்கூடிய திறன், இதெல்லாம் இருந்ததுனால தான் நம்மளோட எவல்யூஷன் மற்ற இனத்தை விட தனித்துவமாக இருந்துச்சு. ஒரு அனிமல்ல இருந்து ஆர்ட் முதல் ஸ்பேஸ் டிராவல் வர எல்லா துறைகளிலும் நம்ம இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோம்னா.